வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் பருமனால தான் தைராய்டு பிரச்சனை வருதா இல்லை தைராய்டுனால தான் வந்து உடல் பருமன் ஆகுதா அப்படின்ற டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ போன வீடியோவில் ரெண்டு வீடியோலையும் தைராய்டுனா என்ன, அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் நம்ம உடம்புல எப்படி பண்ணுது, ஹைப்பர் தைராய்டுஸ்னால் என்ன அப்படிங்கிறதையும் அதுக்கான காரணங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒபேசிட்டி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தைராய்டு பிரச்சனைனால சிலர் வந்து நான் ஒபேசிட்டி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒபேசிட்டினால தான் இந்த தைராய்டு உள்ள வேல்யூஸ் வந்து குறைவாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஒபேசிட்டி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிப்போஸ் டிஷ்யூவில் இந்த ஃபேட் டெபாசிஷன் ஆகிறதுனால ஹார்மோனில் ஒரு இம்பேலன்ஸ் ஏற்படுது. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா
தைராய்டில் டி த்ரீ லெவல் வந்து அதிகமாகவும் டி ஃபோர் லெவல் வந்து குறைவாகவும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் டிஎஸ்ஹெச் லெவல் வந்து அதிகமாக தெரியும். ஸோ இந்த மாதிரி
அதனால தான் இந்த தைராய்டு லெவல் வேல்யூஸ் வந்து குறைவாக தெரியுது. இவங்களுக்கு வந்து எடுக்கும் இந்த ஆன்டிபயாட்டிக்ஸ் லெவல் வந்து நெகட்டிவாக இருந்துச்சுன்னா மருந்து எடுக்கவே தேவையில்லை. ஒபேசிட்டிக்கான மருந்துகளும் அதுக்கான காரணங்கள் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணி ஒபேசிட்டி குறைச்சாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து தைராய்டு பிரச்சனையும் சரியாயிரும், ஒபேசிட்டி பிரச்சனையும் உங்களுக்கு சரியாயிரும். ஸோ இந்த இது என்னன்னு காசேஷன் என்ன பார்த்தீங்கன்னா ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னு சொல்லியிருக்கோம். அதிகமாக வந்து தைராய்டு பிரச்சனை எதனால் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோடின் டெஃபிஷியன்சினால தான் வந்திருக்கும். ஸோ அதனால அயோடின்ஸை நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அயோடின் அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ நார்மலாக ஒரு அடல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு one fifty micrograms of iodine தான் எடுத்துக்கணும். ஸோ அப்போ சால்ட் வைஸ் வந்து சால்ட்டு மூலமாக எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு த்ரீ கிராம்ஸ் ஆஃப் சால்ட் வந்து பர் டே வந்து எடுத்துக்கிட்டாலே போதும். அப்போ ஒரு நாளைக்கு அரை ஸ்பூன் உப்பு மட்டும் போட்டு சாப்பிட்டா போதுமா முழுக்க அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஸோ அரை ஸ்பூன் உப்பு வந்து அயோடைஸ்டு உப்பாக எடுத்துக்கோங்க. அதோடு சேர்ந்து என்ன பண்ணிக்கிறீங்க, வேறு கல் உப்பு அந்த மாதிரியும் அதுக்கு வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா அயோடின் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி இந்த தைராய்டோட ஃபங்க்ஷன்ஸ் கரெக்டாக இருக்குது. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா செலினியம் அப்படிங்கிறது தான். ஸோ செலினியம் அதிகமாக உள்ள உணவுகள் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் கண்டிப்பாக தைராய்டோட லெவல்ஸ் வந்து நார்மலாக நார்மலாக இருக்கும், அதனுடைய ஃபங்க்ஷன்ஸும் நார்மலாக போய்கிட்டே இருக்கும். ஸோ செலினியம் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி ஃபைவ் மில்லி மைக்ரோகிராம்ஸ் அளவுக்கு வந்து அடல்ட் ஒரு நாளைக்கு வந்து செலினியம் எடுத்துக்கணும். அந்த செலினியம் வந்து எது மூலமாலாம் எடுத்துக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் நான்வெஜ்ஜில் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் சிக்கன் வந்து ஒரு நாளைக்கு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு சாப்பிட்லாம். இதுவே மீன் அந்த மாதிரி இருந்தால் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு மீன் எடுத்துக்கலாம் ஒரு நாளைக்கு. அதே மாதிரி ப்ரௌன் ரைஸில் அதிகமாக செலினியம் இருக்குது. அது வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா four hundred grams of brown rice எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு செலினியம் கிடைக்கும். அதே மாதிரி முட்டையில் வந்து ஒரு நாளைக்கு நாலுலேருந்து ஐந்து முட்டை வரைக்கும் சாப்பிட்லாம். அப்புறம் கோழியோட ஈரல், இந்த மாதிரி கோழி இல்லை மட்டனோட ஈரல் அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அது மூலமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட்லேருந்து ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் ஆஃப் வந்து லிவர் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து சிலர் வந்து சிறுதானியங்கள் உணவுகளும் கோதுமைகளும் அதிகமாக எடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் அதிகமாக எடுக்கணும் அவசியம். மேக்ஸிமம் வந்து சிறுதானியங்களையும் கோதுமையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டனாலே உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து செலினியம் வந்து இன்னும் நிறைய கிடைக்கணும்னா க்ரீன் லீஃப் வெஜிடபிள்ஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கீரைகளில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் முக்கியமான என்ன பிரேசில் நட்டுன்னு சொல்லுவாங்க, அதில் அதிகமாக வந்து செலினியம் இருக்குது. அது ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு பருப்பு வரைக்கும் நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து உணவுகளை கான்சன்ட்ரேஷன் பண்ணி உங்கள் தைராய்டு ஃபங்க்ஷனிங்கை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கணும்.
இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் உள்ள ஒரு டவுட்டு, எல்லா டாக்டர்ஸ் என்னென்னா தைராய்டு யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்களெல்லாம் என்ன சொல்கிறாங்க, காலிஃப்ளவர், ப்ரக்கோலி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோசு, இந்த மூணுமே சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஏன் சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து கேஸ் காய்ட்ரோஜெனிக் எஃபெக்ட்னால அந்த அயோடின் வந்து யூட்டிலைஸ் பண்ணுறது வந்து சரியாக யூட்டிலைஸ் பண்ண முடியாமல் போயிடுது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காய்கறிகள்லாம் எடுத்துக்க வேணாம்னு சொல்கிறாங்க. ஆனால் நார்மலாக வந்து உங்களுக்கு எல்லாருமே வந்து அதிகமாகலாம் யாருமே சாப்பிட்றதில்ல. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் கிராம்ஸ் இல்லை ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் தான் சாப்பிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படப்படாது. ஸோ தைராய்டு தாராளமாக வந்து தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க முட்டைக்கோசு, காலிஃப்ளவரு, ப்ரொக்கோலி இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு நூறு கிராம்லேருந்து நூற்றம்பது கிராம் வரைக்கும் சாப்பிட்லாம், ஒன்றும் பாதிப்பாகாது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து உணவுகளை நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி உங்களோட தைராய்டு ஃபங்க்ஷனை நார்மலாக வச்சுக்கோங்க. அநேகமாக உங்களுக்கு இப்போ இப்போ லாஸ்ட்டாக போட்ட ரெண்டு வீடியோவில் இந்த லாஸ்ட்டாக போட்ட இந்த வீடியோ மூலமாகவும் உங்களுக்கு தைராய்டோட டோட்டல் கிளியரன்ஸ் வந்து நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.